ஆளும் கட்சி உறுப்பினர்கள் குழு கூட்டத்தின் போது ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச காயமடைந்துள்ளார். எவ்வாறு காயமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவின் கால் எலும்பில் முறிவொன்று ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் கூறியுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று மாலை ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது கண்டி மாவட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு விடயத்தை முன்னிலைப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான குணதிலக ராஜபக்சவுக்கும் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கடும் வாக்குவாதத்தை பொலனறுவை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் சமரவிக்ரம தலையிட்டு சமரசம் செய்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற கூட்டம் முடிவடைந்துள்ளது. இதனை அடுத்து கூட்டம் நடைபெற்ற அறையிலிருந்து வெளியேறிய போது பாராளுமன்ற உறுப்பினர்களான குணதிலக ராஜபக்சவுக்கும் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கும் இடையில் மீண்டும் வாக்குவாதம் வலுப்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமவினால் பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச தள்ளப்பட்ட நிலையில் குணதிலக ராஜபக்ச தவறி படியிலிருந்து கீழே விழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச உடனடியாக இராணுவ வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்ட போதிலும் தான் அவரை தள்ளிவிடவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் வலுப்பெற்றதை அவதானித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் சமரவிக்ரம பாராளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவை அழைத்து செல்ல முற்பட்ட போது அவர் தவறி விழுந்துள்ளதாக மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார்.